பொதுவாகவே இந்த ஒரு சில ராசிகளுக்கு pen sabam அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்னென்ன ராசிகளுக்கு pen sabam இருக்கும்? கண்டிப்பாக ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி சாபம் இருக்குமா என்ன?
இதெல்லாம் எப்படி நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கே புரியலையே. தாயிலிருந்து தான் எடுத்து எல்லாம் வர முடியும். அதனாலயோ என்னவோ நம்ம முன்னோர்கள் பெண் சாபத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பலன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஏதோ சொல்கிறீங்களே, என்னென்னமோ ராசி சொல்கிறீங்களே, ஆ
ஆமா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேஷம், கன்னி, விருச்சிகம் இந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு
இந்த மாதிரி ராசிகள்லாம் யார் சொல்கிறாங்கன்னே தெரியல.
ஆ.
முதல்ல சாபம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேச முடியும். ஒரு ஆண் வந்து பெண்ணை கொடுமைப்படுத்துறது இருக்குது, பெண்ணே பெண்ணை கொடுமைப்படுத்துறது இருக்குது. ஸோ அப்போ பெண்ணுக்கு மட்டும் அந்த சாபம், ஆணுக்கு மட்டுமே. இப்போ என் ஜாதகத்தில் இருக்குது, நான் ஒரு ஆண், உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ கேட்டிங்களே ஏதோ ராசி வச்சுக்கிருவோம், கன்னி ராசியில் பிறந்தது உங்களுக்கு ஒரு pen sabam இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஆணாக இருக்கலாம், எனக்கு pen sabam இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இதுவே ஒரு பெண் ஜாதகத்தில் pen sabam இருக்கானே எப்படி பார்க்குறது? ஸோ அந்த ஜாதகத்திலையும் பெண் சாபத்துக்குரிய கிரக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசணும். இது ஜோதிடர் மட்டும் இல்லை, யார் எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டில் நன்மை அடையும் பொழுது அந்த ஃபீல்டால் அவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையும் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறது நம்ம முன்னோர்கள் சொன்னதுதான். ஜோதிடம் ஒரு காலத்தில் பார்த்தா தரித்திர தொழில்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க. இப்போ யூனிவர்சிட்டியிலே அதை பாடமாக வச்சாச்சு. ஸோ இதை விஞ்ஞானம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ விஞ்ஞானமாக விஞ்ஞானமானு இதிலே இன்னும் கான்ட்ரவர்சி ஓடிட்டுருக்கு. இருந்தால் கூட இப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம், இப்போ செவ்வாய்க்கே ராக்கெட் போயிட்டுருக்கு.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் ரீதியாக பல சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் புகழ்பெற்ற இந்திய ஜோதிடர், மேற்கத்திய ஜோதிடர், கே பி ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் திரு Abirami Sekar அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே இந்த ஒரு சில ராசிகளுக்கு pen sabam அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்னென்ன ராசிகளுக்கு pen sabam இருக்கும்? கண்டிப்பாக ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி சாபம் இருக்குமா என்ன?
இதெல்லாம் எப்படி நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கே புரியலையே. ஆ பொது அறிவு இதுக்கு நிறைய வேண்டிய எப்படி இதெல்லாம் இல்லை, எப்படி இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்னே எனக்கு புரியல.
இதெல்லாம் பொது அறிவு வேணும் சார், ஏழாவது அறிவு வேணும்.
பெண் சாபங்கிறது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து இருக்குது. நம்ம முன்னோர்கள் அதில் கூட ஒரு பார்சியாலிட்டி பாருங்கள்.
ம்.
முன்னோர்கள் பூரா சொன்னதெல்லாம் pen sabam தான் சொல்லியிருக்காங்க. எங்கேயாவது ஆண் சாபம்னு சொல்லியிருக்காங்களா? ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாமே pen sabam pen sabam தான் சொல்லியிருப்பாங்க.
ஆ, பெண்களை மையப்படுத்தி தானே இயக்கிக்கிட்டு இருக்கு.
ஏதோ ஆ அதனால் உலகம் இயங்குனது வந்து பெண்களால் தான் அந்த காலத்துலேருந்து இயங்குனது. பெண் தாய், ஸோ தாயிலிருந்து தான் எடுத்து எல்லாம் வர முடியும். அதனாலயோ என்னவோ நம்ம முன்னோர்கள் பெண் சாபத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பலன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ ஏதோ சொல்கிறீங்களே, என்னென்னமோ ராசி சொல்கிறீங்களே, ஆ
ஆமா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் மேஷம், கன்னி, விருச்சிகம், இந்த மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு
இந்த மாதிரி ராசிகள்லாம் யார் சொல்கிறாங்கன்னே தெரியல.
ஆ
முதல்ல சாபம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேச முடியும். அதுலேயும் இந்த மேசம், கன்னி, விருச்சகம்லாம் பெண் சாபத்துக்கும் இதுக்கும் இந்த ஜாதகத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. முதல்ல இந்த பேசிக்காக ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த சாபத்தை எதை எதன் அடிப்படையில் நம்ம தீர்மானிக்கிறது? ஒரு ஜாதகத்தில் ஒரு சாபம் இருக்குது அல்லது தோஷம் இருக்குன்னு எதன் அடிப்படையில் தீர்மானிக்கிறது அப்படின்னா, அந்த ஜாதகத்துக்கு நான் இப்போ இந்து முதலே சொன்னேன், போன பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், ஜோதிடம் என்பது போன ஜென்மத்தின் தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நம்ம போன ஜென்மத்தில் எந்த இதில் பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதை ஒட்டி தான் இந்த ஜென்மத்தில் நம்முடைய வாழ்க்கை அமையும். ஸோ டெபாசிட் பண்ணியிருந்தால் தான் நம்ம எடுத்து என்ன பண்ண முடியும், செலவு பண்ண முடியும். அப்போ போன ஜென்மத்தில் நம்ம நல்லது பண்ணியிருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் நல்லது நடக்கும். போன ஜென்மத்தில் பாவம் பண்ணோம்னா இந்த ஜென்மத்தில் நம்ம அதுக்குரிய பலனை அனுபவிக்கணும், ஆண் பெண் யாராக இருந்தாலும். அதில் பெண் சாபம் இருக்குன்னா ஒரு ஆண் வந்து பெண்ணை கொடுமைப்படுத்துறது இருக்குது, பெண்ணே பெண்ணை கொடுமைப்படுத்துறது இருக்குது. ஸோ அப்போ பெண்ணுக்கு மட்டும் அந்த சாபம், ஆணுக்கு மட்டுமே. இப்போ என் ஜாதகத்தில் இருக்குது, நான் ஒரு ஆண், உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ கேட்டிங்களே ஏதோ ராசி வச்சுக்கிருவோம், கன்னி ராசியில் பிறந்தது உங்களுக்கு ஒரு பெண் சாபம் இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் ஆணாக இருக்கலாம், எனக்கு பெண் சாபம் இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் இதுவே ஒரு பெண் ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்கானே எப்படி பார்க்குறது? ஸோ அந்த ஜாதகத்துலேயும் பெண் சாபத்துக்குரிய கிரக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அதை பற்றி பேசணும். ஏதோ ஒரு விதத்தில் இப்போ நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்குது, இப்போ ஏதோ விருச்சக ராசி சொன்னீங்கன்னு வச்சுக்கோ, உங்கள் ஜாதகத்தில் பெண் சாபம் இருக்குன்னா எப்படி இருக்க முடியும்? இந்த ஜென்மத்தில் பெ பெண்ணாக இருந்தால் போன ஜென்மத்தில் பெண்ணாக இருக்கலாம், அல்லது இன்னொரு பெண்ணுக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், அல்லது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது பண்ணியிருக்கலாம், மற்ற சகோதர சகோதரிகளுக்கு வேறு ஒருத்தர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணியிருக்கலாம், அவங்களால் நம்மளால் அவங்க வாழ்க்கை முழுவதும் மன வருத்தப்பட்டிருக்கலாம். அதை ஒட்டி அவங்களுடைய ஆற்றாமை, இயலாமை, அவங்களுடைய ஏக்கம், அவங்களுடைய வேதனை நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் தாக்கும், பாதிக்கும். அதை ஒட்டி சாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் பெண் சாபங்கிறது. இது அந்தந்த தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். சும்மா இந்த ராசியில் பிறந்தவங்க தான் பெண் சாபத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எங்கேயுமே எந்த நூல்லையும் நான் அறிஞ்ச வரைக்கும் சொல்லலை. ஸோ இது மாதிரியான இதுதான் இப்போ ஜோதிடம் ஏன் இந்த அளவுக்கு சீரழிஞ்சு போச்சுன்னா, வாய்க்கு வந்ததெல்லாம் ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சாச்சு எல்லாரும்.
கண்டிப்பாக.
அவங்கவுங்க இதுக்கு தீர்வு, அதுக்கு தீர்வு, எல்லாத்துக்கும் தீர்வு. இதை செஞ்சால் நம்மளும் என்ன நினைக்கிறோம், எத்தை சாப்பிட்டா நமக்கு பித்தம் தெளிங்கிற மாதிரி எதை செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னுக்கு வருவோம். இப்படி தான் எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையுமே ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்க தெரியணும். பார்த்தால் மட்டும்தான் பெண் சாபத்தை பற்றியும் பேசணும். எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பெண்களால் நன்மை உண்டு, பெண்களால் தீமைகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது அவங்க ஜாதகத்தில் இருக்காங்கிறத பார்த்து தான் பேசணும். இல்லாமல் எல்லாருக்கும் பெண் சாபம்னு சொல்லவே கூடாது. அது தவறான ஒரு கருத்து தான். அதுலேயும் இந்தந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் பெண் சாபத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு உண்மையாக கிடையாது.
எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சாபம் இருக்கும், ஒரு தோஷம் இருக்கும், அது நிவர்த்திக்கான வழியும் இருக்கும்.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் வந்துட்டு ஒருத்தருடைய கர்மாவை வந்துட்டு குறைப்பதற்கான வழியை வந்து சொல்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
நான் வந்து ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னார், ஜோதிடர்கள்லாம் உண்மையிலேயே ரொம்ப பாவம் தெரியுங்களா அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ நான் வந்து ஒரு ஜோதிடர் பார்க்க போறேன்னா என்னுடைய கர்மாவை குறைப்பதற்கு அவர் எனக்கு நிறைய வழி சொல்லுவார். இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோயிலில் விளக்கு போடுங்க. அப்போ என்னுடைய கர்மாவை அவர் குறைக்கிறாரு அப்படின்னா அந்த கர்மா வந்துட்டு ஜோதிடருக்கு அதிகமாகும். ஸோ ஜோதிடர்களுக்கு கர்மா கூடிக்கிட்டே போகும், ஏன்னா மற்றவங்களுடைய கர்மா வந்துட்டு குறைக்கிறதுனால அப்படின்ற மாதிரி. இந்த கூற்றை ஏற்றுக்கிறீங்களா? இது உண்மையா?
இது கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா இது ஜோதிடர் மட்டும் இல்லை, யார் எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டில் நன்மை அடையும் பொழுது அந்த ஃபீல்டால் அவங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனையும் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணுறது நம்ம முன்னோர்கள் சொன்னதான். ஜோதிடம் ஒரு காலத்தில் பார்த்தா அது தரித்திர தொழில்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க. இப்போ யூனிவர்சிட்டியிலே அதை பாடமாக வச்சாச்சு. ஸோ இதை விஞ்ஞானம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ விஞ்ஞானமாக விஞ்ஞானமானு இதிலே இன்னும் கான்ட்ரவர்சி ஓடிட்டுருக்கு. இருந்தால் கூட இப்போ செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம், இப்போ செவ்வாய்க்கே ராக்கெட் போயிட்டுருக்குது. அதையும் தாண்டி கிரகங்களுக்கெல்லாம் ராக்கெட் வர்ற அளவுக்கு வந்தாச்சு நம்மளுடைய டெக்னாலஜி. அப்படிங்கும்போது அது தோஷமா அப்படின்னு பார்க்குற போது கண்டிப்பாக கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு ஜோசியர் வந்து ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லவன் பாரு, அதே சுக்கிரனும் இன்னொருத்தருக்கு மோசமாக இருந்தால் மோசம் தான் சொல்லி ஆகணும். சூரியன் நல்லவன் பாரு, அப்புறம் செவ்வாய் கெட்டவன் பாரு, இப்படி இருந்தால் ஜோதிடர்களும் அவங்களுக்கு இந்த ஜோதிட ஃபீல்டில் இருந்தால் தெய்வ வழிபாட்டை கூட்டணும், முறையான பரிகாரங்கள் பண்ணணும், தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் பண்ணணும், எல்லாவற்றுக்கும் மேலாக தர்மம் பண்ணணும். இது பண்ணால் அவங்க அதிலிருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா யாராக இருந்தாலும் நான் முத கொண்டு அதிலிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் ஜோசியர் அதை பண்ணுறது கிடையாது.
இப்போ பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பித்த காலத்தில் கண்டிப்பாக உங்களுடைய கட்டத்தை உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. அந்த பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு ஒரு நோய் வரும், இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும், இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருவீங்க. வா அதாவது சாகிற நாள் தெரிஞ்சிச்சுன்னா வாழற நாள் நரகமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி அப்படியே கேஷுவலாக இருக்க முடியுதா உங்களால்?
இப்போ எல்லாருமே கேஷுவலாக இருந்து தான் ஆகணும். இப்போ நமக்கு வந்து நல்ல விஷயங்கள், நாம் ஒரு வீடு கட்டுறோம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி ஒரு கார் வாங்குறோம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எல்லாத்துக்கும் லோன் கொடுக்குறான். ஸோ லோன் வாங்குறதுக்கும் ஜாதகத்தில் விதி வேணும், அதை அப்புறம் பேசுவோம். ஆனால் இதெல்லாம் நமக்கு காமனாக வர்றது. ஆனால் எங்கே பாதிக்கும் நமக்கு? உடல் ரீதியான பாதிப்பு ஆண் பெண் யாராக இருந்தாலும் வரும்போது தான் மேஜராக நம்மளால் அதிகமாக வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த காலங்களில் நமக்கு நோய் இருக்குது. நோய் இருக்குன்னா டிசீஸ் இருக்குது. அது கிரானிக் டிசீஸாக க்யூரபிள் டிசீஸாக, அது தீர்க்கக்கூடிய வியாதியாக தீர்க்க முடியாது. அந்த வியாதி தீரணும்னா என்ன கோயில் போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன ஹோமம் பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இது தெரிஞ்சு நம்ம பண்ணிக்கிட்டால் போதும். இது தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு தான் அதில் சிக்கலே வர்றதுக்கு காரணம். வாழ்க்கை முழுவதும் மெடிக்கல்லையே போயிட்டுருக்கிறது. ஸோ நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்க? நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னாங்க. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ உலகத்தில் நம்ம மெடிசனையும் பார்த்துக்கணும், ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், பரிகாரமும் பண்ணிட்டு வந்துட்டோம்னா இதை பற்றிய பயம் இருக்காது.
ஸோ இல்லைன்னா யதார்த்தத்தை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். யாராக இருந்தால் நல்லது கெட்டது, கிரகம் எல்லாருக்கும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கு, ஜோசியர்களும் ஸ்பெஷலாக சுற்றலை. ஸோ அதனால் நம்மளும் நம்ம ஜாதகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணி எந்த டைமில் எப்படி இருக்கணும், என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இதை எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் அதில் ஆர்வம் இருக்கும், நிறைய பேருக்கு அதில் ஆர்வம் இருக்க பண்ண மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்தந்த காலகட்டங்களில் என்ன செய்யணுமோ அதை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டாங்க.
இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட நான் ஜோதிடம் பார்க்க வரேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நான் எதுக்காக வரேன், என்ன நோக்கத்துக்காக வரேன் அப்படின்றத கூட உங்களால் சரியாக கணிக்க முடியும் சில ஜோதிடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாமே சொல்ல முடியும்.
பிரசன்னம் பார்த்து நான் எதுவுமே சொல்லாமல் நான் நேராக உங்ககிட்ட நான் வந்து உட்காடுறேன் அப்படின்னும் போது பிரசன்னம் பார்த்தே வந்துட்டு இவங்க இந்த கேள்வி கேட்க போகிறாங்க, இதை இவங்களை சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்றாங்க. அது உண்மையா? அது மாதிரி பண்ண முடியுமா?
என்ன உண்மையான இதுதான் நான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இப்போ கேபிலெல்லாம் அவங்க என்ன விஷயத்துக்கு வராங்க, இப்போ எங்கிட்ட கிளைண்ட் இருக்கா, உலகம் முழுவதும் கிளைண்ட் இருக்காங்க.
ம் இல்லை, நான் நான் வந்து ஜாதகம் பார்த்து இல்லை எனக்கு திருமணம் ஆகுமா? ஆ ம்
அவங்க யாருக்கு என்னன்னே தெரியாது, ஃபோனில் தானே கன்சல்ட் பண்ணுறாங்க.
ம் இல்லை, பிரச்சனைகள் தீர்வுதெல்லாம் சொல்லிடுறாங்க.
எனக்கு தேவை அவங்க. இப்போ நான் சொல்கிறேன் இப்போ நான் சொல்கிறேன் யாருன்னே தெரியாது அவங்க.
ம்
எனக்கு தேவை அவங்க பேர், அப்பா அம்மா பேர், date of birth, time, place of birth. உலகத்தில் எந்த மூலையில் பிறந்தாலும் சரி நமக்கு அது தேவையில்லை. அவங்களுடைய பெர்த் பிளேஸ் இருந்தால் போதும், நம்ம அதை தான் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தில் போட்டு பலன் சொல்கிறோம். எப்பயுமே கிரகங்கள் பொய் சொல்கிறது இல்லை. கிரகங்கள் எப்பயுமே பொய் சொல்லாது, ஜோசியர் தான் பொய் சொல்லணும். ஸோ அவங்க என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்க, என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காங்க, என்ன கேள்வி கேட்க போகிறாங்கங்கிறத இன்றைக்கு கிரகம் சொல்லும். இதை தான் கேபியில் நாங்கள் படித்ததிலே முக்கியமான விஷயம். ஆளும் கிரகங்கள்னு பேர். ஸோ இவங்க இன்ன நோக்கத்துக்கு வந்திருக்கிறாங்க, இன்ன கேள்வி கேட்க போகிறாங்க, அதை நம்ம ஜாதக ரீதியாக இன்றைக்கு கிரகம் காமிச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நட்சத்திரம் நீங்கள் சொன்னீங்கல்ல, நட்சத்திரமே போன எபிசோடில் பேசலாம், நட்சத்திரமே இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு. இந்த நட்சத்திரம் அதை காமிக்கும், இவங்க இன்ன கேள்விக்கு இன்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்கன்னு காமிக்கும். அது இல்லைன்னா நம்ம ஒரு பிரச்சனத்தை சைடில் போட்டுக்கிட்டு என்ன பர்பஸ்க்காக இவங்க கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த ஜாதகத்துக்குள்ளேயே போகணும். ஸோ எந்த ஜா அதனால் கிரகங்கள் எப்பயுமே வலிமையானது. நாம் எல்லாம் சாதாரண மனிதர்கள். அது என்னங்கிறத நமக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இவங்க இன்னும் பர்ப அதை தான் நான் சொன்னேன் ஜோட ஆராய்ச்சி. ஸோ இவங்க வந்து இன்ன கேள்விக்கு தான் வந்திருக்கிறாங்க, இல்லை இன்ன விஷயத்துக்கு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு முதல்ல டிசைட் பண்ணிடணும். அது கிரகம் காமிக்கும், நமக்கு காமிக்கும். அதுக்கப்புறமா அவங்க ஜாதகத்தை சொல்லிவிட்டு இடையில நம்ம சொன்னோன்னா கரெக்டாக இருக்கும். மாறவே மாறாது, நைன்ட்டி பர்சன்ட் மாறாது.
இப்போ பொதுவாக வந்துட்டு என்கிட்ட ஜாதகமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாளாக திருமண தடையாக இருக்குது, ரொம்ப நாளாக பித்திர புத்திர பாக்கியமாக இருக்குது, சரியான வேலை கிடைக்கல அப்படின்னு வர்றவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு தோராயமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும், ஏதாவது ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்லுவீங்க சார்? முதல்ல திருமண தடைக்கு உங்களுடைய பரிகாரங்கள் என்னவாக இருக்கும்?
அதாவது பரிகாரங்கிறதா செகண்டரி வைங்க, பரிகாரங்கிறது அடுத்து. இப்போ ஜாதகம் இல்லாதவங்க, இப்போ இன்றைக்கு உலகத்தில் எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குது. ஸோ ஜாதகம் பார்க்கக்கூடிய அந்த அதன் மேலே பற்று இருக்குது, அதன் மேலே நம்பிக்கை இருக்குது. இல்லாதவங்களுக்கு கூட அவங்க டேட் ஆஃப் பர்த்து டை தெரியும், டைம் தெரியும், அவங்க பிறந்த ஊர் தெரியும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஒருவேளை ஜாதகமே இல்லை அவங்களுக்கு, ஏதோ ஒரு விதத்தில் ஜாதகம் எழுதாமல் போயிட்டாங்க, அல்லது ஜாதகத்தின் மேலே ஃபெய்த் இல்லாமல் எழுதாமல் வச்சுட்டாங்கன்னா அவங்க எப்போ கேள்வி கேட்குறாங்களோ அப்போ ஒரு பிரசனம் அது ஒரு ஜாதகம் போட்டால் போதும். இப்போ ஒரு ஒருத்தர் யூஎஸ்லேருந்து ஒருத்தர் என்னை கா கான்டாக்ட் பண்ணுறாரு, எனக்கு வந்து ஜாதகம் இல்லை, பட்டு எனக்கு நீங்கள் ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா அவர் எப்போ நம்மளை கூப்பிட்றாரோ அப்போயே நம்ம சிஸ்டத்தை உட்காந்து போட போகிறோம். அப்போ என்ன இருக்கோ பலன் அவருக்கு அது அப்படியே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரசன்னம். பிரச்சனை உலகத்தில் எந்த மூலையில் எந்த இடத்துலேருந்து கேட்டாலும் நம்ம பிரசனம். இந்த பிரசனத்திலேயே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தெய்வ பிரச்சனை இருக்குது, வெத்தலை பிரச்சனை இருக்குது, தாம்பூல பிரச்சனை இருக்குது, அஷ்டமங்கல பிரச்சனை இருக்குது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பிரசனத்தை வச்சு அவங்க என்ன கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கான தீர்வு என்ன, இதை கிளியர் கட்டாக பிக்சராக கொடுத்துடலாம். எஸ் ஆன கொஸ்டின். இப்போ நீங்கள் கேட்டீங்க வேலை, இதுக்கு என் வேலைக்கு பரிகாரம் சொல்கிறதுக்கு மட்டும் வேலை கிடைக்குமான்னு பார்க்கணும்ல. இப்போ ஒருத்தர் கேட்குறார், சார் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், நான் செலக்ட் ஆவானா சார், ரெண்டு ரவுண்டு போயிட்டேன், ஒரு I T people sir two round போயிட்டேன், பட் நான் செலக்ட் ஆவானா மாட்டேன்னா. அப்போ செலக்ட் ஆகல மாட்டேன்னா அவர் ஜாதகத்தை நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. அப்பையே நம்ம ஒரு பிரச்சனை போடணும். போட்டோம்னா அந்த பிரச அதை ஜெயிக்கிறதுக்குரிய கிரக அமைப்பு பாவம் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண போகிறீங்க, இன்டர்வியூவில் செலக்ட் ஆக போகிறீங்க, வேலை கிடைக்க போகுது. இல்லைன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஆன் the ஸ்பாட்டில் ரிசல்ட் முடிஞ்சு. அவங்க இன்னும் ரெண்டு ரவுண்டு போக வேண்டியிருக்கும், அல்லது அந்த மூணாவது ரவுண்ட்லேயே அவங்க செலக்ட் ஆயிடுவாங்க. செலக்ட் அதுக்குரிய பாவம் இருக்குது. அதெல்லாம் ஜோதிட சம்மந்தமானது. அதை சொன்னோம்னா ஜோதிட கிளாஸ் மாதிரி இருக்கும். பட் அவங்க ஜெயிப்பாங்க மாட்டாங்கிறது என்ன காமிக்கும்? கிரகம் காமிக்கும். நான் முதலே சொல்லிட்டேன், ஜோதிட கடவுள் இல்லை, கிரகங்கள் வலிமையானது.
கண்டிப்பா
அது நமக்கு எப்பயுமே நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். இதை எந்த உலகத்தில் வந்து ஆண் பெண் யாருமே மறக்கக்கூடாது.
கண்டிப்பா சார். எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.